பால் கேரி எனப்படுகின்ற 70 வயதுடைய ஒன்டாரியோவைச் சேர்ந்த நீதிபதி ஒருவர் தற்போது மிக கடுமையான ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எதிர்நோக்கி வருகின்றார். இவர் முன்னாள் மாநில தலைமை நீதிபதியாகும் வாய்ப்பு கூட பெற்ற ஒருவராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக கடந்த 2023 இவரை ஒன்டாரியோவினுடைய மாநில நீதிமன்ற தலைமை நீதிபதியாக்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருந்தது. இருந்த போதிலும் கூட இவர் மீதான பாலியல் தாக்குதல், பாலியல் வல்லுறவு குற்றச்சாட்டு மற்றும் மது அருந்திவிட்டு வண்டியோட்டல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் காரணமாகத்தான் தற்போது அவர் விசாரணைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார். இவர் மீதான குற்றச்சாட்டுகளினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் 2023ஆம் ஆண்டு ஜனவரியிலே தூங்கிக் கொண்டிருந்த பெண் ஒருவரை அந்த பெண்ணுடைய சம்மதமின்றி பாலியல் உறவுக்கு கட்டாயப்படுத்தி இருக்கின்றார். மேலும் இந்த பாலியல் தாக்குதல் முயற்சியின் போது அந்த பெண்ணிற்கு தலை மற்றும் கையில் காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த சம்பவத்தை காவல்துறையிலே புகாராக வழங்க வேண்டாம் என்று சொல்லி பெண்ணை அவர் அச்சுறுத்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. மேலும் நீதிமன்றத்தினுடைய ஒழுங்குமுறை விசாரணையை கங்காரு கோர்ட் என்று சொல்லி அவர் அவமதித்தும் இருக்கின்றார். இதற்கும் மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் இவர் பலமுறை பியர் அருந்தியபடி வாகனம் ஓட்டியதாக இவர் மீது புகார் எழுந்திருக்கின்றது. மேலும் 2023 ஏப்ரலில் இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போது 4 நாட்கள் காலதாமதமாக காவல்துறையிலே சரணடைந்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் மீது விசாரணை நடந்து வந்த நிலையிலே ஜூன் 2023 குற்றச்சாட்டுகள் வாபஸ் பெறப்பட்டது. குறிப்பாக முறையான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லித்தான் இவர் மீதான குற்ற வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டிருந்தாலும் கூட ஒழுங்குமுறை விசாரணை தொடர்கிறது என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒழுங்குமுறை விசாரணையானது ஏப்ரல் 14, 2025 அன்று தொடங்கவிருக்கின்றது டொரண்டோவிலே. இதேவேளை இவரினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயர் மற்றும் விவரங்களை வெளியிடுவதற்கு ஒரு பப்ளிகேஷன் பேன் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த பெண்ணை பற்றிய எந்த ஒரு விவரத்தையும் ஊடகங்களிலே பகிர முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரையிலே இந்த நீதிபதி பால் கேரி தோல்வியடைந்தால் அவர் எதிர்நோக்கக்கூடிய தண்டனைகளாக நீதிமன்ற எச்சரிக்கை, சம்பளத்துடன் அல்லது சம்பளம் இல்லாத வேலை இடைநிறுத்தம் அல்லது பதவியிலிருந்து நீக்க பரிந்துரை ஆகியவை வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. முதற்கட்டமாக அவர் ஆதாரங்கள் போதுமான அளவிலே இல்லாததால் தப்பியிருந்தாலும் கூட இரண்டாவது கட்டத்திலே சிக்குவார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.